ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நாளை வர இருக்கும் தைப்பூசம், அதாவது பௌர்ணமி அன்று தை மாதம் தைப்பூச நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடம் வேல் வாங்கிய நாள், சூரபத்மனை வதம் செய்த நாள், அசுரர்களை அழித்து தேவர்களை காத்த நாள். இப்படி முருகப்பெருமானுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். முருகப்பெருமானின் 6 படைகளிலும் இந்த தைப்பூச திருநாள் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதாவது அசுரர்களை அழிக்க தன் நெற்றிக்கண்ணில் சிவபெருமான் உதித்ததால் முருகன் அன்று 6 முகமாக 6 முகனாக முருகன் பிறந்திருக்கிறார். 6 குழந்தையாக அந்த பொற்தாமரை குளத்தில் பிறந்து கார்த்திகை பெண்களால் முருகனை வளர்க்கப்பட்டு ஒரு கட்டத்தில் அன்னை பராசக்தி கை அரவணைப்பால் 6 குழந்தைகளும் ஒரு குழந்தையாக ஆகி கார்த்திகேயனாக அன்று 6 முகனாக மாறிய அந்த நாள். அதாவது சூரபத்மனை அழிப்பதற்காகவே முருகப்பெருமான் அன்று உதித்த நாள். இப்படி முருகனின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளோ சிறப்பு மிக்க இந்த தமிழ் கடவுள் முருகன் 6 படைகளிலும் மிக சிறப்பாக நடக்கக்கூடிய இந்த திருநாள். சூரபத்மன் அன்று முருகப்பெருமான் வந்து அழித்து சக்தியிடம் வேல் வாங்கி வெற்றி பெற்ற நாள். இப்படி சில சம்பவங்கள் அந்த நாளன்று இந்த பௌர்ணமி தைப்பூசம் அன்று நடந்திருக்கிறது. வள்ளலார் சுவாமிகள் அன்றுதான் வந்து ஜோதியாக மாறியிருக்கிறார். அதாவது வள்ளலார் சாமி வந்து இறைவனை ஒளியாக இறைவனிடம் சென்றிருக்கிறார். இன்றும் அந்த வள்ளலார் பெருமானுடைய புகழ் இன்றும் ஓங்கி நடந்து கொண்டிருக்கிறது. பதாஞ்சலி முனிவர் மிக கடுமையாக சிவபெருமானை நோக்கி தவமிருந்து சிவபெருமானிடம் வரம் வாங்கியது. அதாவது எனக்கு ஒரு நாள் நீங்கள் நடனமாடுவதை பார்க்க வேண்டும் என்று பதஞ்சலி முனிவர் சிவபெருமானிடம் கேட்டுக்கொண்டதால் சிவபெருமான் சிதம்பரத்தில் நடராஜராக நடனம் புரிந்து அங்கு காட்சி கொடுத்த இந்த நாள். இப்படி இந்த தைப்பூசம் பௌர்ணமியை சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது தேவர்களை அசுரர்களையும் முருகப்பெருமான் மீட்டெடுத்து அன்று மக்கள் சுதந்திரமாக வாழ்ந்திருக்கிறார்கள். அதாவது பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து தேவி பராசக்தி ஞான வேலை அன்று வழங்கி சூரபத்மனை வதம் செய்வதற்காக அனுப்பியுள்ளார்கள். இப்படி இந்த தைப்பூசம் வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்படும் நாள். பழனிமலையில் இந்த 10 நாள் திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படும். அன்று பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து கோயிலுக்கு சென்று காவடிகள், அதாவது பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி என இந்த காவடிகளை எடுத்து முருகப்பெருமானின் வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். முருகன் அன்று முழு நிலவு எப்படி, இந்த பௌர்ணமி நிலவு எப்படி முழுதாக இருக்கிறதோ அன்று முருகப்பெருமான் அந்த தைப்பூசம் அன்று முழு நிலவு போல் பிரகாசமாக அந்த ஆறு படைகளிலும் இருப்பார். இன்று பக்தர்கள் மனமுருங்கி முருகனை வேண்டினால் அவங்க வேண்டிய வரம் கண்டிப்பாக இந்த நாளில் முருகன் வெற்றியை தருவார் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா வெற்றிக்குரிய நாள், அதாவது வெற்றி பெற்ற நாள் இந்த நாள். இந்த நாளில் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்தாலும் அது நிச்சயம் வெற்றியடையும் என்பதற்கு முருகப்பெருமான் வாங்கிய அந்த வெற்றி நாளாக இன்று கொண்டாடப்படுகிறது. வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லி முருகன் கோஷமிட்டு இந்த நாளை பக்தர்கள் மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்படி சிறப்புமிக்க இந்த தைப்பூச நாள், இந்த தைப்பூச நாளை சென்னை, அதாவது பாரிமுனையில் இருக்கக்கூடிய அந்த கந்த கோட்டம் முருகன், அந்த கந்த கோட்டம், அதாவது மேலோங்கும் கந்த கோட்டம் என்று அன்று ஒரு சித்தர் அங்கே பாடியுள்ளார். அதாவது அந்த பாரிஸ் அந்த பகுதி வந்து இந்த முருகப்பெருமான் அங்கு இருப்பதனால் அந்த பகுதியே வந்து மிக வர்த்தகத்தில் உயர்ந்திருக்கும். அதாவது அந்த முனிவர் பாடியது போல் மேலோங்கும் சென்னை என்று அவர் சொன்னதை அன்று இன்று வரை அது மேலோங்கியே இருக்கிறது. அந்த பகுதியில் வர்த்தகம் முழுவதும் அங்குதான் நடக்கிறது. பல கடைகள், பல வர்த்தக அமைப்புகள் அங்கே தான் இருக்கிறது. அப்படி சிறப்பு மிக்க அந்த கந்தக்கோட்டை முருகன் அன்று அந்த கந்தக்கோட்டை முருகன் கோவிலில் இந்த தைப்பூச நாள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த தொடக்க நாளில் எடுக்கப்பட்ட இந்த தொகுப்பு முருகன், அதாவது அந்த முருகன் வந்து அந்த தேரில் வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதற்காக அவர் பவனி வருகிறார். அப்படி சிறப்புமிக்க இந்த தைப்பூச நாள், இந்த நாளை நம் எப்படி கொண்டாட வேண்டும் என்பது, அதாவது காலையில் எழுந்தவுடன் காலையில் எழுந்து குளித்து வீட்டில் முருகப்பெருமானை மன உருகி வேண்டும் ஒரு நாள் விரதம் இருந்து, அதாவது அன்னம் ஆகாரம் எதுவும் எடுக்காமல், முடிந்தால் ஒரு கிளாஸ் பால் ஒரு பழம் சாப்பிட்டு கொள்ளுங்கள். அப்படி காலை முதல் மாலை வரை முருகப்பெருமானை மனம் உருகி வேண்டி உங்கள் பிரார்த்தனைகளை வைத்து உங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருக ஆலயத்துக்கு சென்று முருகனை வழிபட்டால் நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக முருகன் நிறைவேற்றி தருவார். அப்படி சிறப்புமிக்க இந்த தைப்பூச திருநாள் நாளை வர இருக்கிறது. இந்த தைப்பூச நாளை பக்தர்கள் எல்லாரும் அங்கங்கே அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய முருகாலயங்களுக்கு முருகப்பெருமானை சென்று முருகனிடம் விரதம் இருந்து வழிபடுங்கள். நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக முருகன் நிறைவேற்றி தருவார். அதாவது முழு நாளும் விரதம் இருந்து அன்று முருகனை நீங்கள் சந்தித்தீர்கள் என்றால் அடுத்த வருஷம் இதே தைப்பூசத்துக்குள் நீங்கள் நினைத்த காரியத்தை முருகன் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அப்படி சிறப்புமிக்க இந்த தமிழ் கடவுள், தமிழகமெங்கும் நிறைந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமான். முதலாக எல்லாரும் ஆறு படைகள் என்று தான் சொல்வார்கள். ஆனால் இன்று தமிழகம் முழுவதுமே முருகனின் படை.
எங்கு பார்த்தாலும் முருகனின் படை நிறைந்திருக்கிறது. முருகன் தமிழகத்தை தன் கைக்குள் வைத்திருக்கிறார். முருகன் பெருமை இன்று வரை ஓங்கி இந்த தமிழகத்தில் மக்களுக்கு அருள் தருகிறார். முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, முருகா சரணம்.